கோட்டக் மகேந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக லோட்டஸ் ஃபவுண்டேஷன் மேனேஜிங் ட்ரஸ்டி திருமதி சந்தோஷி ராஜேஷ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கோவையை சேர்ந்தவர் சந்தோஷி ராஜேஷ். லோட்டஸ் ஃபவுண்டேஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நடத்தி வரும் பல்வேறு சமூகம் சார்ந்த நலத்திட்ட உதவிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இவரது சமூக பணியை பாராட்டும் விதமாக இவருக்கு கோட்டக் மகேந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனம் பிராண்ட் அம்பாசிடராக இவரை நியமனம் செய்து கௌரவம் அளித்துள்ளனர். இதற்கான விழா வடகோவை பகுதியில் உள்ள கோட்டக் மகேந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவன அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவனத்தின் அதிகாரிகள் திருமதி சந்தோஷி ராஜேஷ் அவர்களுக்கு பிராண்ட் அம்பாசிடர் அங்கீகார சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசை வழங்கி கௌரவப்படுத்தினர். வங்கி சேவைகளில் முன்னணி நிறுவனமான கோட்டக் மகேந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக நியமனம் செய்யப்பட்டுள்ள கோவையை சேர்ந்த தன்னார்வலர் சந்தோஷி ராஜேஷுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.